அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. வருகின்ற செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2019 திங்கட்கிழமை அன்று ஜோதிட மாநாடு என்னுடைய குருநாதர் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்களின் தலைமையில் ஜோதிட சாஸ்திரத்தை கொண்டாடும் பிரணவ உற்சவம் என்ற ஜோதிட மாநாடு நடைபெற உள்ளது. coimbatore மாவட்டத்தில் ஆனைக்கட்டி என்ற இடத்துல இந்த ப்ரோக்ராம் நடைபெறுது. நமது கலாச்சாரத்தில் உருவான ஜோதிட சாஸ்திரங்களை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி அன்று பிரணவ உற்சவம் என்ற பெயரில் நடைபெறுகின்றது. அந்த நாள் முழுவதும் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் எல்லாமே நடைபெறுது. சிறப்பு பட்டிமன்றம், அதாவது தனி மனிதனின் வாழ்க்கையை ஜோதிடம் உயர்த்துகின்றதா தாழ்த்துகின்றதா என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெறுது. அதுக்கப்புறம் ஜோதிடமும் மருத்துவ முறைகளும், நவீன பரிகாரங்கள், திருமண தோஷங்கள் ஒரு மறு ஆய்வு, இடம் மாறினால் கிரகங்கள் நமக்கு அளிக்கும் பலன் மாறுமா என்ற பல்வேறு விதமான தலைப்புகளில் சிறப்பு பேச்சுகள் எல்லாமே நடைபெறுகின்றது. அதுக்கப்புறம் ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, இலவச ஜோதிட பலன்கள். அதாவது கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறையில் எப்படி இன்ஸ்டண்ட்டாக பதில் சொல்கிறது, அங்கே வந்திருக்கிறவங்க கேட்குற கேள்விக்கு அப்போதே பதில் கூறப்படும். அந்த சம்பவம் நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும், எது போல் நடக்கும், எந்த விதமான கேள்விகள் கேட்டாலும் திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை, தொழில், கடன் எப்போ தீரும், இது மாதிரி எந்த கேள்வி கேட்டாலுமே அதற்கு பிரசன்ன ரீதியாக இலவசமாக ஜோதிட பலன் ஜோதிட மாநாட்டில் உங்களுக்கு கூறப்படும். எனவே இந்த பிரணவ உற்சவம் அப்படின்றதே இறையருளால் பெறப்பட்ட ஜோதிட அறிவை இறைவனுக்கே அர்ப்பணிக்கும் ஒரு உன்னத நாளாக இருக்கும். எனவே ஜோதிட ஆர்வம் உள்ளவர்களும் சரி, ஜோதிடர்களும் சரி, ஜோதிடத்தை கற்க விரும்புகிறவங்களும் சரி, கண்டிப்பாக இந்த ஜோதிட மாநாட்டில் கலந்து கொள்ளுங்க. இந்த ஜோதிட மாநாட்டுக்கு அனுமதி அப்படின்றது இலவசம்தான். இது சம்பந்தமான வேறு எதனா உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாலும் இந்த ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி வேறு எதனா தகவல் வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.